கரூர் திருக்குறள் பேரவை நிறுவனர் மேலை.பழநியப்பன். முத்தமிழறிஞர் கலைஞர் என்று சொன்னதுமே நம் மனதில் நிலைத்து நிற்பது அவருடைய தன்னம்பிக்கை, ஒரு அயராத உழைப்பு, அவருடைய பன்முக பண்பு. இலக்கியவாதிகளுக்கு மிகச்சிறந்த இலக்கியவாதியாக கலைஞரை பிடிக்கும், எழுத்தாளர்களுக்கு அற்புதமான ஒரு எழுத்தாளராக கலைஞரை பிடிக்கும், அரசியல்வாதிகளுக்கு அன்பு உடன்பிறப்பே என்ற கரகரப்பான அவருடைய குரல் அவங்க அவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். இப்படி ஒரு எழுத்தாளராக, ஒரு நடிகராக, ஒரு இலக்கிய பேச்சாளராக, ஒரு அரசியல் அறிஞராக திகழ்கிற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வாழ்க்கையில் சந்தித்த சோதனைகள் ஏராளம் ஏராளம். அவர் இந்த நாட்டு மக்களுக்கு அளித்த திட்டங்கள் ஏராளம் ஏராளம். அப்படி அளித்த திட்டங்களில் ஒன்றுதான் மிக உயர்ந்த திட்டமாகிய சமத்துவபுரத்தை எடுத்துக்கொண்டோமேயானால் அவருடைய உயர்ந்த நோக்கும் இலக்கும் அது முழுமையும் வெற்றி பெற்றால் இந்த நாடே ஒரு மறுமலர்ச்சி பெறும். எனவே முத்தமிழறிஞர் கலைஞர் மாற்று கட்சியினராலும் மதிக்கப்படக்கூடிய ஒரு மாண்பு மிக்கவராக, அனைத்து தரப்பு மக்களும் அன்போடு பழகக்கூடிய ஒரு ஆற்றலாளராக, இந்த சமுதாயம் உலக அரங்கில் தமிழ்நாடு உயர வேண்டும் என்பதற்காக அந்த மாநிலத்தின் உரிமைகளை பெற்றுத் தருவதற்கு மகத்தான போராட்டங்களை நடத்தி சுதந்திர கொடி ஏற்றுவதிலிருந்து பல்வேறு உரிமைகளை மாநிலங்களுக்கு பெற்றுத்தந்த ஒரு மகத்தான முன்னோடியாக திகழ்பவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஆவார்கள்.